Tamil Nadu ஏன் இன்னைக்கு மற்ற மாநிலங்கள்ல இருந்து தனித்துவமாக இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இங்கு செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் விளிம்பு நிலை மக்களுக்கு, அதாவது கிராஸ் ரூட்டில் என்ன தேவை இருக்குது அப்படின்றத பார்த்து அதை தமிழ்நாடு அரசாங்கம் செஞ்சுட்ருக்காங்க. அந்த விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா இளைஞர்களுக்காக இங்கே நிறைய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுருக்கு. அதன் காரணமாக தான் இந்த சமூகத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இன்னைக்கு வந்திருக்கு. குறிப்பாக இளைஞர்கள் அப்படின்னு நாம சொல்லும்போது தமிழ்நாடு திறன் மேம்பாட்டுக் கழகம் மூலமாக நான் முதல்வன் அப்படின்ற ஒரு மகத்தான திறன் பயிற்சி திட்டம் செயல்படுத்தப்பட்டுருக்கு. அதில் இன்னொரு ஒரு பிரிவாக தான் பார்த்தோம் அப்படின்னா வெற்றி நிச்சயம், அதாவது இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் அப்படின்ற நோக்கத்திற்காக இந்த ஒரு திட்டத்திலையும் பல்வேறு விஷயங்களை தமிழ்நாடு அரசாங்கம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. இந்த வெற்றி நிச்சயமும் இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறையின் கீழே குழந்தைகள் நலத்துறை சார்பாக பார்த்தோம் அப்படின்னா அரசு காப்பகங்களில் தங்கி படிக்கக்கூடிய குழந்தைகள், தனியார் காப்பகங்களில் தங்கி படிக்கக்கூடிய குழந்தைகள், சிலருக்கு அம்மா அப்பா ரெண்டு பேருமே இல்லாத குழந்தைகள், அம்மா மட்டும் இருப்பாங்க அப்பா இருக்க மாட்டாங்க, இந்த மாதிரியான ஒரு பேரண்ட், சிங்கிள் பேரண்ட் மட்டும் இருக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த பிள்ளைகள் எல்லாருக்கும் அவர்களுக்கு அடுத்த கட்டம் போவதற்கான ஒரு வாய்ப்பை தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான பிள்ளைகள் கூட தான் நான் இங்கே இருக்கேன். இவங்க எல்லாருமே வெவ்வேறு மாவட்டங்கள், வெவ்வேறு காப்பகங்களில் இருந்து படித்தவங்க. பெரும்பாலானவர்கள் அரசு காப்பகங்களில் தங்கி அரசு பள்ளிகளில் பயின்று சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு நிறுவனத்தில் இவங்க எல்லாருமே இன்னைக்கு யூஜி கோர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க. அதாவது இவங்களுக்கு ட்ரைனிங்கும் கொடுக்கப்படுது. இந்த இடத்துல யூஜி சர்டிஃபிகேஷன் அவர்களுக்கான இளநிலை சான்றும் இந்த 3 வருஷம் கிடைக்க போகுது. இப்படியெல்லாம் நடக்கிறதுனால தான் இன்னைக்கு தமிழ்நாடு அப்படின்றது ரொம்ப தனித்துவமாக இருக்குது. இந்த பிள்ளைங்கள்கிட்ட கேட்கலாம், எந்த ஊரில் இருந்தாங்க, இன்னைக்கு இப்படி இருக்காங்க அப்படின்றதெல்லாம். உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். உங்கள் பேர் என்னப்பா?
மேம், என் பேர் ரம்யா செந்தில்குமார். நான் சேலத்தில் தான் இருந்தேன். சேலத்தில் எடப்பாடி, ஒரு குட்டி கிராமம் தான் எங்கள் வீடு. அங்கே வந்துட்டு நான் 10th வரைக்கும் வீட்டிலேருந்து தான் ஸ்கூல் போயிட்டு இருந்தேன். அப்புறம் ஃபேமிலி ப்ராப்ளம் சுச்சுவேஷனால் ஒரு ஹோமில் தங்கி படித்தேன் 11th 12th. அங்கே தான் எனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க. பெற்ற பிள்ளைங்களுக்குலாம் அப்படி பண்ண மாட்டாங்க, ஃபுல்லாக பண்ணாங்க. எங்களுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க. அப்புறம் வந்துட்டு நான் இங்கே வந்ததுக்கு காரணமே அந்த ஹோமில் இருக்கீங்க தான், ஷாஹா செல்வி அம்மா. அவங்க தான் எனக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணாங்க. இங்கே வர வரைக்கும் எனக்கு இதை பற்றி எதுவுமே தெரியாது. இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த மேம் வந்து ஜெட்எஃப் சொன்னாங்க. எங்களுக்கு எதுவுமே புரியல ஃபஸ்ட்டு, ஏன் இந்த ஸ்கீம் இருக்குது, இப்படியா அப்படியா எதுவுமே எங்களுக்கு புரியல. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு புரியுது, ஜெட்எஃப் கம்பெனி எங்களே ப்ரொவைட் பண்ணி படிக்க வைக்கிறாங்க, சைஃபன் கொடுக்குறாங்க மந்த் மந்த்து. வீட்டில் இருந்தால் நாங்கள் படிச்சிருப்போம், இல்லைன்னா சொல்ல. பட் இருந்தாலும் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்குமான்னு தெரியல, ப்ரைவேட் காலேஜும் கிடைக்கலாம். அதுக்கு வந்து ஃபீஸ் கட்ட முடியாது. ஏன்னா எங்கள் அப்பாவே வேலை செய்கிற கூலி வேலை தான் செய்கிறாங்க அப்பா அம்மா எல்லாருமே. ஆனால் இங்கே வந்து எங்களை படிக்க வைக்கிறாங்க, சைஃபன் கொடுக்குறாங்க, மந்த் மந்த் 50,000 கொடுக்குறாங்க.
இங்கே நாங்கள் ட்ரைனிங்கும் பண்ணுறோம், படிக்கிற டிகிரி கோர்ஸ் அதுவும் நல்லாயிருக்கு இந்த ஸ்கீம்.
அதாவது இவங்க சொன்ன மாதிரி நாங்கள் என்ன பண்ணிகிட்ருப்போன்றது தெரியலை. ஆனால் வந்து எங்களுக்கு ZF அப்படின்ற ஒரு கம்பெனியில் அவங்க எங்களுக்கான படிப்பும் அப்படின்றதையும் கொடுத்துட்டு மாதம் மாதம் இவங்களுக்கு ஸ்டைஃபண்ட் 16,000 ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதோட இந்த 3 வருஷம் அவங்களுக்கான யூஜி டிகிரியும் கொடுக்குறாங்க. இப்போ இந்த யூஜி டிகிரி முடித்த பிறகு ZF இந்த நிறுவனத்திலேயே பணி வாய்ப்பும் கிடைக்குது. இப்போ இப்படி ஒரு வாய்ப்பை தான் தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்காங்க. அதனால அரசு விடுதிகளில் தங்கி பயின்றவர்கள், தனியார் விடுதிகளில் தங்கி பயின்ற மாணவர்கள் இன்னைக்கு இந்த ZF நிறுவனத்தில் வந்து பணி செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நீங்கள் படிக்க ஆரம்பித்த பிறகு எப்படி இருக்கு?
நான் படித்தது வளர்ந்ததெல்லாம் ஒரு கிராமம். ஆனால் இங்கே வந்துட்டு சென்னை பார்த்தா சிட்டி தான், எல்லாம் எப்படி இருக்கும்லாம் தெரியாது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் நாங்கள் படிக்கிறோம், இப்போ தான் எங்களுக்கு கொஞ்சம் தைரியம் இருக்குது. நம்மளாலையும் முடியும், நம்மளால் எல்லாமே பண்ண முடியும், நம்ம லைஃப்பை நம்ம பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியம் இருக்குது. நல்லா எப்படி சொல்கிறது, கம்பெனியே எங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டு, லன்ச்சு, நாங்கள் நைட்டுக்கு மட்டும் தான் டின்னர் நாங்கள் பார்த்துக்கணும். இது எல்லாமே இங்கே ப்ரொவைட் பண்ணுறாங்க, படிக்க வைக்கிறாங்க. பெட்டராக ஃபீல் பண்ணுறோம். எங்கள் ஊரில் இருந்தோன்னா ஃபுல்லாக கிராமம், கொஞ்சம் பயந்து வாழணும். அவங்களுக்கு எப்படி சொல்கிறது, எல்லோரும் மாறி பேசுவாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு. நாமளே சிட்டியில் இருக்கோம், எங்கேயே நம்ம வந்து வாழ்ந்துட்டோம், இதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்க போகிறோன்னு நினச்சி ஃபீல் பண்ண தேவையில்ல. இங்கேயே ஃபுல்லாக இருக்கிறதுனால பயம் இல்லை.
ஓகே, நீங்கள் போகும்போது எப்படி வீட்டில் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
எங்கள் வீட்டில் சந்தோஷம், எங்கள் ஊரில் இருக்கிறவங்களாம் சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா எங்கள் அப்பா வேலை கூலி வேலை தான் செய்கிறாங்க, இந்த பொண்ணு போய் சென்னையில் படிக்குதா அந்த ஒரு இது இருக்குல்ல. எங்கள் அப்பா நான் வந்து சென்னைக்கு போகிறேன்னு சொல்லும் போது எங்கள் அப்பா ஃபேஸில் அந்த சந்தோஷம் பார்க்கும்போது எனக்கு அப்படி இருந்துச்சு. அதனால் பிடிக்கும், ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க ஃபேமிலி.
அப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டார்.
ஒரே ஒரு பயம்தாங்க, நான் வந்து சென்னைன்னு சொன்னோன்னே அவ்வளோ தூரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. ஆனால் இப்போ பயம் இல்லை, ஏன்னா கவர்மெண்ட் மூலிமா இருக்கோம், ஃபுல்லாக இங்கே சேஃப்டி இருக்குது, அதனால் பயம் இல்லை. இப்போ கிளியராக தான் இருக்காங்க.
ஓகே, இந்த வாய்ப்பு கொடுத்த தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். எப்படி சொல்லணும்னா சைஃபன் எல்லாமே இங்கே வருது. அது இல்லாமல் நாங்கள் டிகிரி கோர்ஸ் படிக்கிறோம், ப்ரொவைட் பண்ணுறாங்க எல்லாமே. அதை முன்னாடி நான் சொன்னது தான், எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறாங்க. நாங்கள் எங்களுக்கு வந்து படிக்கிற வேலை மட்டும்தான். திருப்பியும் வந்து நாங்கள் 3 வருஷம் டிகிரி கோர்ஸ் முடிச்சங்காட்டி திருப்பி எங்களுக்கு இந்த வேலை ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். என் ஃபேமிலிக்காக தான் நான் வந்து கோர்ஸ் நான் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். சிஎம் சாருக்கு ரொம்ப thanks.
என் பேர் பாக்கியராஜ். நான் திருநெல்வேலியில் நாங்குநேரி ஊர். அம்மா அப்பா கூலி வேலை பார்க்காங்க. நான் அம்பாசமுத்திரத்து செட்டிமேட்டில் ஸ்கூலில் படித்தேன். அந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதான் நான் இங்கே வந்தேன். இங்கே படிச்சுக்கிட்டே ஸ்டைஃபண்டும் தராங்க. ஒரு கோர்ஸ் 3 இயர்ஸ் கோர்ஸும் முடியும். அந்த course name bachelor of automotive manufacturing technology. படித்து முடித்த பிறகு பெர்மனெண்ட்டாக வேலை தரேன்னு சொன்னாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
இப்போ உங்களுக்கு மாதம் மாதம் நீங்கள் படிக்கிறதுக்கும் படிப்பு, உங்களுக்கு சாப்பாடு இங்கே கொடுக்குறாங்க, அதே மாதிரி விடுதி இதெல்லாம் இருக்குது. இது போக உங்களுக்கு ஒரு ஸ்டைஃபண்ட் வந்து மாதம் மாதம் ஒரு உதவித்தொகை வருது. அந்த உதவித்தொகையை வச்சு என்ன பண்ணுறீங்க?
எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கா, 12th படிக்கா. அவள் காலேஜ் படிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவேன்.
என் பேர் ஹரிதா கிருஷ்ணா. நான் வந்து கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து தான் வரேன்.
எங்கள் வீட்டு சுச்சுவேஷனால் தான் நான் இங்கே வந்தேன். நான் வந்து செவன்த்து படிக்கும்போது எங்கள் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பா கூலி வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. நான் 2 வருஷம் 11th 12th மட்டும் ஹாஸ்டலில் இருந்து படித்தேன். அப்புறம் நான் ஹாஸ்டலில் படிச்சுட்டு இருந்தபோது ஹாஸ்டலில் இருந்து தான் சொன்னாங்க, இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது, வரீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் ஓகே சொன்னேன். அப்புறம் இங்கே வந்தேன். அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, இப்படி ஸ்டைஃபன் கொடுக்காங்க, அப்புறம் காலைல மத்தியானம் சாப்பாடெலாம் இங்கேயே கொடுத்துட்றாங்க, அப்புறம் நைட்டு மட்டும்தான் இங்கே பார்த்துக்குறோம்.
கன்னியாகுமரியிலேருந்து படிச்சுட்டு இப்போ சென்னைக்கு வந்து இந்த ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கீங்க. கவர்மெண்ட் இந்த வாய்ப்பு கொடுத்தது உங்களுக்கு எவ்வளோ பெரிய வாய்ப்பு?
ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு எல்லாருக்கும் கிடைக்குமான்னு தெரியாது. ஃபஸ்ட்டு பேட்ச்சே நாங்கள் தான் வந்தோம் எங்கள் ஹாஸ்டல்லேருந்து. எல்லோரும் சொன்னாங்க சென்னைக்கு போயிருக்கா ஹரிதா அப்படின்ட்டு எல்லோரும் பெருமையாக சொன்னாங்க எங்கள் ஹாஸ்டலில். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணேன் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கிடச்சி.
ஸோ இவங்க தான் வந்து இந்த ஒரு திட்டத்தினுடைய முதல் பேட்ச், முதல் செட் ஆஃப் பசங்க வந்து இந்த குழந்தைங்க தான். இவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரியான நிறுவனத்தில் அவங்களுக்கான படிப்பு 3 வருஷம் வந்து அவங்களுக்கான இளநிலை சான்றுடன் கூடிய படிப்பு கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி ஸ்டைஃபண்டோட இந்த படிப்பு வந்து கொடுக்குறாங்க அரசாங்கம். ஸோ இந்த மாதிரியான ஒவ்வொரு விஷயமும் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அரசாங்கம் உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க?
ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க. அவங்க இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தனால தான் எங்களை மாதிரி பிள்ளைங்கள்லாம் இங்கே வந்து படிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
என் பேர் விக்னேஷ். நான் கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக் அஞ்செட்டிலேருந்து வரேன். அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் இருக்காங்க. எனக்கு ஒரு தம்பி இருக்கான். அவன் இப்போ 11th படிக்கிறான். நானும் எங்கள் தம்பியும் தருமபுரியில் வள்ளலார் குழந்தைகள் இல்லம் ஹோம், கவர்மெண்ட் ஹோமில் தான் படிச்சுட்டு இருந்தோம். அங்கே நான் 12th முடித்த உடனே இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அதனால் சரின்ட்டு எழுதி ஃபார்ம் ஃபில் பண்ணி அனுப்பிவிட்டோம். அப்புறம் இந்த மாதிரி ஸ்டைஃபனோட ஒரு கோர்ஸு 3 இயர்ஸ் கோர்ஸு ஃபினிஷ் பண்ணி தரோன்னு சொன்னாங்க. அதனால் வந்தோம். அம்மா வந்து ஃபஸ்ட்டு அனுப்புறதுக்கு கொஞ்சம் பயந்தாங்க. அப்புறம் வெளியூர்னால கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் அனுப்பிவிட்டாங்க. எந்த ஒரு இதுக்கும் வீட்டில் இப்போ ஏதாவது தேவையான வீட்டில் கேட்குறதுக்கும் அவ்வளோ இல்லை. எல்லாம் என்னோடய தேவை நானே செஞ்சுக்கிறேன் இப்போல்லாம்.
இப்போ உங்களுடைய தேவை நீங்களே செஞ்சுக்கிறது உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு?
சந்தோஷம். வீட்டில் அம்மாவும் கஷ்டப்படுத்தவும் முடியல. நம்மளோட தேவை நாமளே பண்ணிக்கிறதுனால கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லும் கவர்மெண்ட்லேயே இந்த உதவி பண்ணாங்க. இங்கே வர வரைக்கும் கவர்மெண்ட்லேயே தான் உதவி பண்ணாங்க. ஹோமில் இருக்க இன்சார்ஜ் தான் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குதுன்னு சொன்னாங்க. அவங்க மூலிமா தான் வந்தோம் நாங்கள். சிஎம் சாருக்கு நம்ம ரொம்ப நன்றி சொல்கிறேன்.
ஓகே, அம்மாவுக்கு என்ன வாங்கி தரணும்னு நினைக்கிறீங்க, ஆசைப்படுறீங்க?
அம்மா கேட்டால் எதுவும் வேணான்றாங்க. ஆனால் ஊருக்கு போகும்போது ஏதாவது ஒன்று வாங்கிட்டு போய் கொடுக்கணும்.
என் பேர் ஜெயசீலன். நான் அரியலூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எங்கள் மேக்ஸ் சார் தான் சொன்னார், இந்தமாரி ஸ்கீம் இருக்குடா படிக்கிறியா அப்படின்னு. நான் எங்கள் அப்பாட்ட போய் சொன்னேன், இந்தமாரி சொல்கிறாங்கப்பா படிக்கலாமா அப்படின்னு. வேணாம் அப்படின்னு சொன்னார். நான் அப்புறம் சார்கிட்ட வந்து, சார் இந்தமாரி சொல்கிறாங்க, இங்கேயே நான் இப்போ காலேஜ் பார்த்துக்குறேன் அப்படின்னு சொன்னேன். இல்லை நான் பேசுகிறேன் அப்படின்னு வந்து சார் தான் வந்து பேசினாங்க.
இந்தமாரி ஃபஸ்ட்டு ஆனால் அனுப்பி விட்றதுக்கு கொஞ்சம் எல்லாம் பயந்தாங்க, இவ்வளோ தூரம் போய் படிக்கிறான் தனியாக அப்படின்னு. ஃபஸ்ட்டு நான் 10th ஹாஸ்டலில் இருக்கும்போது அந்தமாரி ஒன்றும் சொல்லலை. அதுக்கப்புறம் இங்கே வந்து கம்பெனிலாம் பார்த்து வரப்போ ஓகே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன். சரி அவங்களும் பார்த்துட்டு அப்பா வந்து பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போகும்போது எல்லோரும் கேட்டாங்க, எங்கடா சேர்ந்துருக்க அப்படின்னு. அப்போ நான் சென்னையில் படிக்கிறேன், பிஜி கோர்ஸு ஆட்டோமொபைல் படிக்க போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ இவன் பையன் இப்படி படிக்கிறான்னு எல்லோரும் பார்த்து பொறாமப்பட்டாங்க ரொம்ப. அப்போ எங்கள் அப்பா வந்து என் மேலே ரொம்ப பெருமைப்பட்டார், நம்ம பையன் இங்கே போய் படிக்க போகிறான் அப்படின்னு பெருமைப்பட்டார்.
அப்பா பார்க்க உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்தது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. டெய்லிக்கும் பேசுவேன் அப்பாட்ட. அப்பா ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார். லீவு கிடச்சா வாடா அப்படின்னாரு. லீவ் கிடச்சா போய் அப்பாவை ஃபஸ்ட்டு பார்க்கணும்.
ஓகே, அப்பாட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க இப்போது?
அப்பாட்ட வந்து ரொம்ப thanks. இவ்வளோ தூரம் வளர்த்துருக்காரு தனியாக, அம்மா இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க எங்களுக்காக. எனக்கும் ஒரு தம்பி இருக்கான், இன்னொரு தம்பி. அவனுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ரொம்ப கஷ்டம். என்னை வளர்த்ததே பெருசு, என் தம்பி வேறு வளர்த்துட்ருக்காரு. இப்போ என் இதெல்லாம் நானே கவனிச்சிக்கிறேன், அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா மட்டும் தம்பியை மட்டும் பார்த்துக்கிறாரு.
ஓகே, இனிமே இப்போ நீங்கள் வந்து இன்னும் 2 வருஷத்தில் உங்களோட டிகிரி முடிச்சுட்டு இந்த ZF கம்பெனிலேயே நீங்கள் வந்து ஜாயின் பண்ண போகிறீங்க.
ஆ
அப்போது உங்களுக்கான வருமானம் அப்படின்றது அப்போ வர ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து உதவித்தொகை வாங்கிட்டு இருக்கீங்க, அப்போ இன்னும் நிறைய வருமானம் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ
என்ன பண்ணணும்னு ஆசை உங்கள் வீட்டுக்கு?
எங்கள் வீட்டுக்கா? ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்டணும். வீட்டில் நல்ல வீடாக பார்க்குறதுக்கு நல்லா கிராண்டாக கட்டணும்.
ம் ம்
கட்டி எங்கள் அப்பாவை தான் ஃபஸ்ட்டு உள்ள அழைச்சிட்டு போகணும்.
ம் சூப்பர், சீக்கிரமே அதை பண்ணிடலாம்.
அதான் என் ட்ரீம். ஆ
சரியா? தமிழ்நாடு அரசுக்கும் முதலமைச்சருக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ரொம்ப Thanks. இந்த மாதிரி ஸ்கீம் உருவாக்கி தந்ததுக்கு தமிழ்நாடு முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி மேம்.
எவ்வளோ மார்க் நீங்கள்?
நான் 426 கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
எந்த ஸ்கூலில் படிச்சீங்க? ஜெயசீலன் அரசு பள்ளி மாணவர். 12th வந்து 426 எடுத்திருக்கீங்க.
ம்
இதில் நீங்கள் சொன்னது ரொம்ப அழகான விஷயம். ஒரு பக்கம் வந்து அப்பா சென்னை வர்றதுக்கு யோசிச்சாங்க, ஆனால் ஒரு அரசு பள்ளி ஆசிரியர் வந்து கண்டிப்பாக நீ போகணும்னு சொல்லி உங்களுக்கு ஒரு ஊக்கம் கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால் அப்புறம் உங்கள் அப்பாவும் வந்து அதுக்கு சம்மதிச்சிருக்காங்க.
ஆ ஆமாம்.
இப்போது அந்த ஆசிரியருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த மாதிரியான ஆசிரியர்கள் இருக்கிறதுனால தான் அடுத்து என்ன மாதிரியான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்றத நீங்கள் வீட்டில் போய் சொல்லி வீட்டில் ஒத்துக்கலன்னோடனே உங்கள் அப்பாக்கிட்டையும் போய் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரியான ஆசிரியர்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்குமே எங்களுடைய வாழ்த்துக்கள். பாக்கியராஜ் பேசிகிட்டு இருக்கும்போது சொன்ன விஷயம் வந்து ஊரில் சின்ன சின்ன வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு சின்ன சின்ன என்னென்னலாம் வேலை இருக்கும், இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அரசு அலுவலர்கள் நேரடியாக, அதாவது இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடியவர்கள் நேரடியாக சென்று பாக்கியராஜை பார்த்து இந்த மாதிரியான வேலைகள் செய்ய வேணாம், நீ வா படிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சென்னை கூப்பிட்டு வந்திருக்காங்க. சென்னை கூப்பிட்டு வந்த பிறகு எப்படி இருக்கு?
அங்கே கிராமத்தில் இருக்கிறதுக்கும் சிட்டியில் இருக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. நல்லா
என்ன வாங்கணும்னு ஆசை?
நல்லா படித்து ஒரு நல்ல பெரிய வேலையில் இருக்கணும்.
பார்த்துடலாம் சீக்கிரம்.
ஆ ஆ.
சரியா? ZF நிறுவனத்தில் பல பிள்ளைகளுக்கு இளநிலைக்கான பட்டத்திற்கான படிப்பும் இன்னொரு பக்கம் அவர்களுக்கான கல்வி உதவித்தொகையும் வழங்கப்படுது. அந்த பிள்ளைகளில் இன்னும் பலர் நம்ம கூட இருக்காங்க, பேசலாம். சொல்லுங்க.
என் பேர் சிவனேசன், நான் அரியலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் வந்து 10th வரைக்கும் ஹாஸ்டலில் தங்கி தான் படித்தேன். 11th 12th தனியார் ஹாஸ்டலில் போய் தங்கி படித்தேன். எங்கள் அப்பா கூலி வேலைக்கு தான் போகிறாரு. முன்னாடி ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் ரொம்ப இருந்ததுனால கூலி வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாரு. நான் 12th முடிச்சுட்டு சும்மா ஊரில் சுற்றிட்டு இருந்தேன். இதுக்கு மேலே படிக்க மாட்டோம், எப்படியும் அப்பாவோட சேர்ந்து வேலைக்கு போயிடலாம், வீட்டில் அக்கா இருக்காங்க, அவங்க படிக்கிறாங்க, அவங்கள படிக்க வைக்கலாம்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அரியலூர் மாவட்டத்துலேருந்து கவர்மெண்ட்லேருந்து ஒருத்தர் வந்தார். குழந்தைகள் காப்பகத்துலேருந்து ஒருத்தர் வந்தார். வந்து இந்த மாதிரி ஸ்கீம் ஒன்று இருக்குப்பா, வந்து படிப்பா அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நானும் அப்பாட்ட சொன்னேன். அப்பாவும் சரி போய் பார்த்துட்டு வரலான்னு சொன்னாங்க. ஒரு நாள் இங்கே மீட்டிங் வச்சாங்க. இங்கே வந்து மீட்டிங் அட்டன் பண்ணோம். சரி சேரலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சேர்ந்தோம். இங்கே வந்து மாதம் மாதம் ஸ்டைஃபன் தராங்க, படிக்கலாம், யூஜி டிகிரி கோர்ஸ் தராங்க, பேச்சுலர் இன் ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங் டெக்னாலஜின்னு தரானுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தோம். நல்லா இருந்துச்சு. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி சொல்லுவோம். ஏன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை யாராலுமே செய்ய முடியாது. இப்போ காலேஜுங்கிறது எவ்வளோ பணம் கட்டி நம்ம படிக்கிறோம். அதுக்கு இப்போ இவங்க ஃப்ரீயாக பண்ணி தரது ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு. ரொம்ப thanks.
அப்பா என்ன சொன்னாங்க?
வீட்டில் படிக்காமல் நீ வேலைக்கு தான் போயிருந்திருப்ப, அதனால் நீ படிக்கலாம், இந்த கோர்ஸில் போய் படி, இல்லைனா படிக்க வேணாம் அப்படின்னு சொன்னார். நான் சரி இந்த கோர்ஸ்லேயே படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். சென்னையில் போய் என் மகன் படிக்கிறான், நான் கூலி வேலைக்கு போகிறேன், எங்கள் அப்பா என் மகன் சென்னையில் போய் படிக்கிறான் அப்படின்னு சொன்னார்.
என் பேர் சரிகா. நான் சேலம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். செவன்த்துலேருந்து டுவெல்த் வரையும் ஹோமில் தான் தங்கி படித்தேன். டுவெல்த்து முடித்தேன். டுவெல்த்து முடித்தோடனே வீட்டில் படிக்க வைக்க முடியாது, ஃபேமிலி ப்ராப்ளம்னு சொல்லிட்டு படிக்க வைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் நான் படித்த ஹோம்லேருந்து இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குது, நீ போறியான்னு கேட்டாங்க. நானும் ஓகே சரி போகிறேன் அப்படின்னு சொல்லி வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் அங்கே மீட்டிங் வச்சுருந்தாங்க. மீட்டிங் வந்து ஸ்டாஃப் அக்காங்க தான் வந்தாங்க என் கூட. ஸ்டாஃப் அக்காங்க வந்து மீட்டிங் அட்டன் பண்ணால், சரி உனக்கு இது யூஸாக இருக்கும், நீ இதிலே தங்கி படிச்சுக்கோ அப்படி சொன்னாங்க. நானும் தங்கி படித்தேன்.
இங்கே உங்களுக்கு என்னென்னலாம் சொல்லித் தராங்க?
கம்பெனி பற்றி சொல்லி தந்தாங்க. இந்த ப்ராடக்ட்லாம் எங்கே எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாம் சொல்லி தந்தாங்க.
உங்கள் டிகிரி பேர் என்ன?
Bachelor in automotive manufacture technology.
ஊரில் அம்மா அப்பா என்ன பண்ணுறாங்க?
கூலி வேலை தான் பண்ணுறாங்க.
ம்.
அம்மா அப்பா பிரிஞ்சதுனால படிக்க வைக்கலன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்கனால வந்துட்டேன்.
அந்த சூழல் எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த டைமில்?
கீழே ரெண்டு தங்கச்சி இருக்கிறதுனால நான் விட்டுட்டேன்.
ம்.
அவங்க படிக்கணுன்ட்டு விட்டுட்டேன் நான்.
திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வரேன். திருநெல்வேலியில் சிக்ஸ்த்துலேருந்து ஹாஸ்டலில் தான் படிக்கிறேன். பிரைட் லைஃப்னுங்கிற ஹோமில் தான் அப்பா சேர்த்து விட்டாங்க. அப்பா அம்மா கிடையாது, சின்ன வயசுலேயே இறந்துட்டாங்க. அப்போ அப்பாவுக்கு வந்து ஒரு நிரந்தரமான வேலை, கூலியில் வெளியூரில் போய் தான் வேலை பார்க்கணும் அப்படிங்கும்போது எங்களை ஹாஸ்டலில் சேர்த்து விட்டாங்க. அப்போ ஹாஸ்டலில் உள்ள சார் தான் எங்களுக்கு கவர்மெண்ட்டில் உள்ள ஸ்டாஃப்னு பேசி இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, அதில் நீங்கள் போய் படிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டு இது பண்ணாங்க. அப்போது நாங்கள் இங்கே வந்து மீட்டிங்கில் வந்து ZFலேருந்து வந்து பார்த்தோம். மீட்டிங்கில் அட்டன் பண்ணி இங்கே அவங்க ஒவ்வொரு எல்லாம் சொன்னாங்க, எங்களுக்கு ஸ்டைஃபன் கொடுக்குறாங்க, நீங்கள் வந்து வேறு படிக்கிறத தவிர வேறு எந்த கஷ்டமும் பட வேண்டாம். ஊரில் இருந்திருந்தோம்னா நாங்கள் இப்போ காலேஜே போயிருந்தோம்னாலும் ஏதாச்சும் வேலை பார்த்து அப்படி தான் ஃபீஸ் கட்டியிருக்கணும், அந்த இது வேண்டாம், நீங்கள் படிங்க, ஃப்ரீயாக படிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. இப்போ ஃபுட்டெல்லாம் அவங்களே ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. 3 வருஷத்தில் நல்ல எங்களுக்கு பர்மனெண்ட் ஜாபும் அவங்க இது பண்ணியிருந்தாங்க. அப்போ எங்கள் கோர்ஸ் வந்து ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சர் டெக்னாலஜி கோர்ஸ் படிக்கிறோம்.
இதில் கற்றுக்கிறதுக்கு ஒரு நிறைய ஆர்வமாக இருக்கா?
நிறைய ஆர்வம் இருக்குது. இந்த மாதிரி இதை முன்னாடி தெரியலை, இப்போ இங்கே வந்து தான் நாங்கள் புதுசாக பார்க்குறோங்கும்போது அதில் நிறைய கற்றுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது.
இப்போ நீங்கள் தான் இதனுடைய முதல் பேட்ச்.
ஃபஸ்ட்டு பேட்ச்
இப்போ வெற்றி நிச்சயம் அப்படின்ற ஒரு விஷயம் தொடங்கி ஒரு பைலட் ப்ராஜெக்டாக இப்படி ஒரு ப்ராஜெக்ட் அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ அதில் ஃபர்ஸ்ட் பேட்ச்ன்றப்போ உங்களுக்கு இன்னமும் அதில் ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அப்போது நீங்கள் என்ன வாகி காட்டணும்?
ஆமாம். இப்போ அவங்க கொடுத்த இந்த சான்ஸை நாங்கள் நல்லா யூஸ் பண்ணி எங்களுக்கு பின்னாடி வர்றவங்களும் எங்களை பார்த்து இதில் படித்தா இந்த மாதிரி நல்ல நிலைமைக்கு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருக்கணும்னு ஆசை.
நிச்சயமா. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இப்போ அப்பாவுக்கு வந்து ஒரு பர்மனெண்ட் ஜாப் இல்லை. அப்போ அவங்க வெளியூரில் போய் தான் அங்கேயும் இங்கேயும் தங்கி வேலை பார்த்தாங்க. அப்போ எங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலையை ஏற்படுத்தி கொடுத்த சிஎம்முக்கு நன்றி சொல்லி thanks.
என் பேர் வந்து சாந்தினி. நான் வந்து தருமபுரிலேருந்து வந்தேன். நான் சிக்ஸ்த்துலேருந்து ஹாஸ்டல் தான் படித்தேன். வீட்டில் இருந்தேன். அட்மிஷன் போடலான்னு போனேன் காலேஜுக்கு. எங்கள் ஸ்டாஃப் அக்கா ஃபோன் பண்ணி சொன்னாங்க, இது மாதிரி ஸ்கீம் இருக்குது போறியான்னு கேட்டாங்க. போகிறேன்னு சொன்னனால வந்தோம். கவர்மெண்ட் ஹாஸ்டல், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன்.
என் பேர் ஆனந்த் கிஷோர். நான் திருநெல்வேலியில் அம்பாசமுத்திரம்ங்கிற இது ஊர் பக்கத்தில் ஒரு செட்டிமேடுங்கிற ஒரு கிராமத்தில் உள்ள ரீச் ஸ்கூலில் தான் படிச்சுட்ருந்தேன். நைன்த்துக்கு அப்புறம் எங்கள் வீட்டில் கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல்லையே ஹோமில் சேர்த்துட்டாங்க. அந்த ஹோமில் சேர்த்ததுக்கப்புறம் எங்கள் வீட்டில் கொஞ்சம் கடன் பிரச்சனை அதிகமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் 12th முடித்து லீவில் கொஞ்ச நாள் வேலைக்கு போய்ட்டுருந்தேன் குடும்ப கஷ்டத்தினால. அதனால் காலேஜ் படிக்க முடில. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குதுன்னு எங்கள் ஸ்கூல்லேருந்து சப்போர்ட் பண்ணி சொன்னாங்க. அதனால் இங்கே வந்து சேர்றதுக்கு வீட்டில் கொஞ்சம் பயந்தாங்க. ஸ்கூல்லேருந்து இன்னொரு தடவை சொல்லி சேர்த்து விட்டாங்க. அவங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தனால இங்கே வந்து சேர்ந்தேன். சேர்ந்தோடனே இங்கே வந்து வேறு மாதிரி இருக்கும்னு நினச்சேன். ஆனால் இங்கே வந்து பார்த்தோன்னே பெரிய கம்பெனி, ஒரு நல்ல என்விரான்மெண்ட்டோடு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜோடு சொல்லித்தராங்க. நாங்கள் படிக்கிறது ஆட்டோமோட்டிவ் படிக்கிறோம். 3 வருஷம் கழித்து எங்களுக்கு பர்மனெண்ட்டாக ஒரு வேலைங்கிற பட்ச சந்தோஷமாக இருக்குது. அப்பா பிரிஞ்சுட்டாங்க. அம்மா மட்டும்தான் எங்கள் 3 பேர்த்த பார்த்துருந்தாங்க. எனக்கு ஒரு தம்பி, எங்கள் அக்கா இருக்காங்க. எங்கள் அக்கா வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்தா. இந்த மாதிரி வீட்டு கஷ்டத்தினால ட்ராப் அவுட் ஆக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானும் படிக்க முடியாதுன்னு நினச்சேன். இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் தெரிஞ்ச உடனே வந்து சேர்த்தாங்க. அதில் இப்போது எங்கள் அக்காவையும் கொஞ்சம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் இந்த தந்த ஸ்கீமுக்கு ரொம்ப நன்றி.
நிச்சயமா. இப்போ இவங்க சொன்ன மாதிரி குடும்ப சூழல்னால நிறைய பேர் படிக்க முடியாதவங்க இருக்காங்க. இப்போ இவங்க வாங்குற ஸ்டைஃபண்ட் உதவித்தொகையில உங்க அக்காவை படிக்க வைக்கிறீங்க. உங்க அக்கா என்ன படிக்கிறாங்க?
BTech agri.
Super. எங்க படிக்கிறாங்க?
அது PSG college.
Okay. So இப்போ வந்து நீங்க ஸ்டைஃபண்ட் வாங்கி உங்க அக்காவை படிக்க வைக்கிறீங்க.
ம்.
சூப்பர்.
என் பேர் தனலட்சுமி. நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து ஹாஸ்டலில் தான் படித்தேன். எனக்கு அப்பா இல்லாதனால் நான் அந்த ஹாஸ்டலில் போய் படித்தேன். நான் காலேஜ் படிக்கணும்னு நினச்சேன். ஆனால் எங்கள் அம்மா வந்து படிக்க வைக்க முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நான் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் காலேஜில் சீட்டு கிடைச்சா அதில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். ஆனால் அது எனக்கு கிடைக்கல. அதனால் எங்கள் ஹாஸ்டல் மூலிமா வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்குது, நீ போகிறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
நானும் எனக்கு பிடிக்கல, நான் அங்கே வரல அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் எங்கள் அம்மா வந்திருக்கு, நீ அங்கே தான் போகணும், அங்கே நல்லா இருக்குது, நீ அங்கே போனேன்னா உன்னோட லைஃப் செட்டில் ஆயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா சொன்னாங்க. அதனால் நான் இங்கே வந்தேன். எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் தான் இந்த இடம் எப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த இடம்.
இங்கே என்னெல்லாம் கற்றுக்குறீங்க?
இந்த பிரேக் சிஸ்டம்லாம் எப்படி யூஸ் பண்ணுறது, அது என்ன ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்றதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. அதை பற்றி நாங்கள் படிக்கிறோம்.
ஓகே, பெண்கள் பொதுவாக வந்து இந்த மாதிரியான மேனுஃபேக்சரிங் யூனிட்ல வந்து பணி செய்யறதுன்றது ரொம்ப குறைவு. அப்போது ஒரு பெண்ணாக இந்த துறை உங்களுக்கு இவ்வளோ பிடிச்சிருக்கு?
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது இன்ட்ரெஸ்ட்டாக கற்றுக்கிறேன்.
தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த ஸ்கீம் கொடுத்ததுக்கு முதலமைச்சருக்கு மிக நன்றி சொல்கிறேன்.
அம்மாக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
மிக மிக நன்றி சொல்லணும்.
ஏன்?
ஏன்னா அவங்களால தான் நான் இந்த இடத்துக்கு வந்தேன்.
அம்மாக்கு திரும்ப என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
எங்கள் அப்பா இருந்தப்போ எப்படி எங்கள் அம்மாவை பார்த்துக்கிட்டாங்களோ அந்த மாதிரி நான் பார்த்துக்கணுன்னு ஆசைப்பட்றேன்.
என்ன வாங்கி கொடுக்கணும் அம்மாக்கு?
அவங்கள நல்ல ஒரு பெரிய வீடை கட்டி அதில் உட்கார வச்சு நான் பார்க்கணுன்னு ஆசை.
எல்லாருமே நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட சொன்னாங்க. அவங்களுடைய சூழல்லேருந்து எப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இன்னைய சூழலை வந்து மாற்றிருக்கு அப்படின்றதுக்கு. ஒரு வேளை வேலை இல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லைன்னா கிடைச்ச வேலையை செஞ்சுட்ருப்பேன், இல்லை ஏதோ ஒரு கூலி வேலைக்கு என்னுடைய அம்மா அப்பா மாதிரி போயிருப்பேன். ஆனால் இன்றைக்கு சென்னை மாதிரி ஒரு இடத்துல வந்து ஒரு சுயமரியாதையோட இந்த இடத்துல நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், படிப்பதற்கான உதவித்தொகையும் ஒரு நிறுவனம் கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றது. இப்போ ZF நிறுவனம், இந்த நிறுவனத்தில் பயிற்சி பெறக்கூடிய பிள்ளைகள் கிட்ட தான் இன்றைக்கி நாம் பேசுகிறோம். ஜாய் ஆஃப் கிவிங் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்குது. அதாவது சமூகத்திற்கு நாம் திரும்ப செலுத்துதல் அப்படின்றது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இந்த மாதிரி அரசுடன் இணைந்து பல நிறுவனங்களும் செயல்பட முன்வரும்போது இந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் உருவாகும். நிறைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒட்டுமொத்தமாகவே மாறும். இன்னைக்கு இவங்க எல்லாருக்குமே பெரிய நம்பிக்கை கிடைச்சிருக்கு. இதற்கெல்லாம் விதையிட்டது நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள். அந்த விதை இன்னும் கொஞ்ச நாட்கள்ல ஆழமா விரிய இருக்கு. இவர்கள் வந்து தங்களுடைய குடும்பத்திற்காக நிறைய கனவுகள் வச்சிருக்காங்க. அந்த கனவுகள் எல்லாமே நீங்க நிறைவேற்றுவீங்க அப்படின்ற வாழ்த்துக்களோட உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.